Sahasrara.
ஓம் சர்வகுருவே சரணம். இப்போ நாங்கள் பார்க்குற சக்கரம் வந்து Sahasrara Chakra. இந்த சக்கரம் இருக்கிற இடம் எங்களுடைய உச்சந்தலையில் இருக்குது. உச்சந்தலையில் அந்த நடுப்பகுதியில் இருக்குது. உங்களுக்கு நான் முந்தைய சொல்லியிருக்கிறது போல் பிறந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த உச்சந்தலை வந்து சாஃப்டாகவும் அதில் பல்ஸ் இருக்கும். அந்த தலை வந்து உச்சந்தலை ஆட்டம் இருக்கும், அதில் துடிச்சு கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். இதுதான் வந்து Sahasrara Chakra இருக்கிற இடம். இந்த சக்கரம் வந்து எங்களுடைய முன்னோர் முன்னோர்களால் வர்ணிக்கப்படுறது ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையாக வர்ணிக்கப்படுது. இதோட கலர் வயலட் கலர் என்றும் கோல்டு கலர் என்றும் பிரைட், அதாவது வெள்ளை என்று சொல்லி வெள்ளை என்றும் வர்ணிக்கணும். என்னுடைய அனுபவத்தில் இந்த சக்கரத்தை தங்க நிறத்திலையும் அதாவது கோல்டு கலர்லையும் மற்றது வெள்ளை நிறத்திலையும் நான் பார்த்துருக்கிறேன். அது வெள்ளை என்று சொன்னால் சரியாக சொல்ல வேணும்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிறது வந்து பிளாட்டினம் லைட்டுன்னு பார்த்துட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பிளாட்டினம் லைட்டில் ஒயிட் கலர் இருக்குது. அந்த காருக்கெல்லாம் இப்போ ஹெட்லைட்டுக்கு அது யூஸ் பண்ணினோம். அந்த பிளாட்டினம் லைட் இந்த வெளிச்சத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும் வெள்ளை வந்து எப்படி இருக்குன்னு. ஆனால் இது போல் ஆயிரம் பிளாட்டினம் லைட்டு ஒன்றா சேர்ந்தா எப்படி இருக்குமோ, சொல்லப்போனால் அதை விட அதை வந்து கணக்கிட முடியாது, அந்த அளவுக்கு வெளிச்சமாக இது இருக்கக்கூடியதாக இருக்குது. அதால் இதை ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையாக வர்ணிக்கணும். ஆனால் சரியாக இதோட எண்ணிக்கை வந்து நாங்கள் பார்க்க பார்க்க அந்த அளவுக்கு எங்களால் தெரிஞ்சு கொள்ள முடியல. காரணம் அவ்வளவு வெளிச்சமாக இருக்குது. சாதாரணமாக ஒரு வெளிச்சம் வந்து ஒரு பல்ப்லேருந்து ஒரு வெளிச்சம் ஒன்று வந்ததுன்னா அந்த வெளிச்சம் ஒரு ஹீட்டையும் தரும். ஆனால் இது அப்படி இல்லை, நல்ல ஒரு வெள்ளை, ஆனால் ஹீட் இல்லாமல் இருக்கும், குளிர்மையாக இருக்கும். இதை வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. என்னுடைய அனுபவத்தில் அந்த சக்கரத்தை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதாவது நீங்கள் கண்ணை மூடி தியானம் செய்யிக்க நீங்கள் கண்ணை மூடி இருப்பீங்க, ஆனால் கண்ணை மூடி இருக்கிறதாவே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் கண்ணை திறந்துருக்கிற மாதிரி கண்ணை திறந்து பார்க்க எப்படி ஒரு உணர்வு இருக்குமோ அதே போல் நீங்கள் பார்க்கலாம். இதை இதை த்ரீ டைமென்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அது அதுக்கு மேலே டைமென்ஷன் இருந்ததுன்னா அதாலையும் பார்க்கலாம்னு சொல்லலாம். ஏனெண்டா உங்களால் அந்த லைட் லைட் இருக்கிற இடத்துலேருந்து லைட்டை பார்ப்பீங்க. அது எக்ஸாக்டாக சொல்ல தெரியல, அந்த விளக்கமாக சொல்ல தெரியல. சொல்ல வேணும்னு சொன்னால் நீங்கள் அந்த லைட்டாக இருந்து கொண்டு அதிலிருந்து பார்க்குற மாதிரி, பட் அதே நேரத்தில் நீங்கள் லைட்டையும் பார்க்கலாம். அது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். அதை நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். அதை பார்க்கலாம். அப்படி பார்க்குறது ச அந்த ஒரு கடவுளோட தீட்சணியம் கிடைச்சதுனால அதை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது. தியானத்தில் பார்க்கக்கூடியதாகவும் இருக்குது. இந்த சக்கரத்தோட தேவதை வந்து பரபிரம்மமும் மகாசக்தியும் தான் இதோட தேவதை, தேவனும் தேவதையும். இதோட பீஜ மந்திரமும் ஓம் என்று தான் சொல்லப்படுது. இந்த சக்கரம் வந்து எங்களுடைய ஐம்புலன்களுக்கும் அப்பாற்பட்டது. அதால் இது எந்த ஒரு புலனையும் நாங்கள் வச்சு பிடிக்க இயலாது. எங்களுடைய மனதாலையும் இதை நாங்கள் பிடிக்க பிடிக்க இயலாது, இதை அடையவும் இயலாது. அதால தான் ஆறு சக்கரங்கள் வரைக்கும் குருவோட ஆசியோடையும் உங்களோட முயற்சியாலையும் செய்யலாம்னு சொல்கிறவ. ஆனால் அந்த சகசிரார சக்கரத்தை நீங்கள் பார்க்க வேணும், உணர வேணும்னு சொன்னால் அது தெய்வத்தோட அனுக்கிரகம் இருக்கணும். தெய்வம் நினைச்சி அவையா மனமிறங்கி வந்து உங்களுக்கு காட்சி தந்தால் தான் இதை நீங்கள் பார்க்க முடியும், உணர முடியும். மற்றது இதுக்கு முதல் நான் குறிப்பிட்டிருந்தது போல எல்லா சக்கரங்களையும் உங்களால் பார்க்க முடியும். கண்ணை மூடிக்கொண்டிருக்கையே அந்த சக்கரத்தோட நிறத்தை நீங்கள் வடிவாக பார்க்க முடியும். இது என்னுடைய அனுபவத்தில் பார்த்த ஒரு விடயம். மற்றது உணர முடியும். ஒவ்வொரு சக்கரத்தையும் நீங்கள் உணர முடியும் வேலை செய்யும் போது. இனி நாங்கள் வந்து இனி வார கிளிப்புகளில் ஒவ்வொரு சக்கரத்தையும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு, அதோட சரியான முறையில் இயங்குறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, அதில் சுலபமான வழிகள் என்ன என்றதில் நாங்கள் விளக்கமாக பார்ப்போம். ஆனால் உங்களுக்கு ஒவ்வொரு சக்கரத்தையும் நீங்கள் இயக்கிறத விட உங்களுக்கு நான் முந்தைய குறிப்பிட்டிருந்தது போல், முதலே குறிப்பிட்டிருந்தது போல் நீங்கள் ஆனந்த மண்டலமும் சக்கர தியானமும் எங்களோட கிளிப்பில் எங்களோட சைட்டில் வெப்சைட்டில் போட்டிருக்கிறோம். அந்த லிங்கை உபயோகப்படுத்தி கட்டாயம் நீங்கள் ஆனந்த மண்டலத்தை செய்து கொண்டு வந்தாலே உங்களால் இதெல்லாம் உணரக்கூடியதாக இருக்கும். சக்தி ஓட்டம் அதிகமாகவும் இதெல்லாம் உணரக்கூடியதாக இருக்கும். ஒன்று ஒன்றுலையும் டீட்டெயிலாக நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் சக்கர தியானத்துக்கு நீங்கள் போகணும். இதை பற்றி அதிக டீட்டெயில் வந்து இனி வர கிளிப்புகளில் நாங்கள் பார்ப்போம். இன்று நாங்கள் பார்த்தது சகஸ்ரார சக்கரம், ஆயிரம் இதழ்கள் கொண்டது. இது வயலட், பிரைட் கலர், ரெண்டா கோல்டு கலர். இதில் என்னென்னா அந்த கலர் வந்து பிரைட் அதிகமாக இருக்கிறதுனால எக்ஸாக்டாக உங்களால் அந்த கலரை வந்து சொல்ல முடியாமல் இருக்குது. ஏன்னா கோல்டும் இருக்குது, அதில் வெள்ளை கலரும் இருக்குது. வயலட் வந்து அது ஒரு லைட்டாக போக வைக்க, லைட்டோடு அது மேக்ஸ் பண்ணி வரைக்க எக்ஸாக்ட் கலரும் உங்களால் சொல்ல சொல்ல இயலாமல் இருக்கும். ஸோ என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தது வெள்ளையும் கோல்டு கலரும். அதோட மூலமந்திரமெல்லாம் பார்த்து நாங்கள் இனி வர கிளிப்புகளை நாங்கள் இதை பற்றி விளக்கமாக பார்ப்போம். ஓம்.